நம்ம வந்து இந்த முளைப்பால் தீர்த்தம் வந்துட்டோங்க. சடைசாமியோட ஆசிரமம் இருக்கும், அவருடைய ஜீவசமாதி இருக்கிற இடம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த முளைப்பால் தீர்த்தம் இருக்குது. வந்துட்டோங்க ஃபைனலாக நம்ம. வாங்க, அந்த தீர்த்தம் எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். பாருங்க, வாங்க, இதுக்குள்ளே தாங்க போகணும். ஓகே, இது உள்ளே தாங்க வரணும். வாங்க, பார்த்தீங்களா, ஒரு அழகான ஒரு இடம், அற்புதமான ஒரு இடம்னு சொல்லலாம். ரொம்பவுமே ஃப்ரீயாக இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுதாங்க அந்த முளைப்பால் தீர்த்தம்னு சொல்கிறது. பார்த்தீங்களா, அதுக்குள்ளேருந்து தான் எல்லா இடத்துக்குமே தண்ணி போயிட்டுருக்கு. பாருங்கள், இந்த தண்ணி தான் எல்லாருமே குடிக்கிறாங்க, எல்லா யூஸ்க்கும். இங்கேருந்து நம்ம பார்க்குறதுக்கு பாருங்களேன், நீல கலரில் தெரியுது. அதுவே இந்த தண்ணியை நம்ம கையில் எடுத்தோன்னா வெள்ளை கலரில் பால் மாதிரி இருக்குங்க. அதே போல் இந்த தீர்த்தம் வந்து எப்பயுமே வத்தவே வத்தாது. எல்லா நாளும் வந்து, அதாவது வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுனா ஃபுல்லாகவே இந்த தீர்த்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், என்றைக்குமே வத்தாது. இந்த தீர்த்தத்தை வச்சு தாங்க இங்கே வாழ்கிற சித்தர்கள், யோகிகள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையான வேலைகளை முடிச்சுக்கிறாங்கங்க. பாருங்க, தவம் செய்யறதுக்காக இருக்கட்டும், சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அர்ச்சனை பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த தீர்த்தம் பயன்படுது. முக்கியமாக இது வந்து மூலிகை தீர்த்தமாக வந்து பயன்படுதுங்க. அதாவது தீராத நோய்களையும் வந்து தீர்க்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால மக்கள் வந்து அதிகமாக வந்து இங்கே வந்தாங்கன்னா இந்த தீர்த்தத்தை வந்து பருகிட்டும் போகிறாங்க, வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டும் போகிறாங்கங்க. அவங்க வீட்டுக்கு வந்து தெளிக்கிறதுக்காகவும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் எடுத்துக்கிட்டும் போகிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது லெவல், மழை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால. ஆனால் எப்பயுமே இது ஊற்று ஊறிக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த திருவண்ணாமலை இரண்டு கோடி வருடம் பழமையான ஒரு மலைன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மலையிலிருந்து வர மூலிகை தண்ணீர் தாங்க இந்த முளைப்பால் தீர்த்தம்ன்றது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அடி வரைக்கும் தெரியுதுங்க, நல்லா க்ளீனாகவே தெரியுது. அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது தண்ணியும். பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வழியெல்லாமே வந்து அந்த தண்ணி வந்து வழியும். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஊற்று உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். பாருங்க, நல்லாவே தெரியும். நம்ம இன்னும் கீழே இறங்குனா கூட தண்ணி எடுக்க முடியும். ஆனால் கொஞ்சம் அண்டர் கிரவுண்டில் இருக்குது. இதோ இந்த பக்கம் வேணால் இறங்கலாம், இறங்குனா தண்ணி வேணால் கையில் அள்ளலாம்.